இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் ஆயிரம் ஆயிரம் காலங்கள் கடந்தும் திருவள்ளுவரும் பாரதியாரும் இருப்பார்கள். அதற்கு காரணம் கலைதான் என்று அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவருக்கு பணம் வேண்டுதான், important is a money for our life, but it's not only for identify. We need the arts and culture also we need என்று அழகா சொல்லியிருக்காங்க. அவருக்கு பதிலடி சுருக்கமா கொடுப்பதற்காக தொழிலதிபர், கல்வியாளர், கலைஞர், பன்முகத்தன்மை கொண்ட திருமதி சகோதரி மகாஜி அவர்கள் வருகிறார்கள். பாருங்கள், உங்கள் கருத்தை ஆழமாக வையுங்கள்.
அண்டத்தின் அதிபதியாம் ஏக இறைவனின் திருப்பெயரால் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். அறுபது ஆண்டு கால வளர்ச்சியில் இந்திய சமூகத்தினரை அடையாளப்படுத்துவது கல்வி தொழில் வளர்ச்சி தான். இவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த டவுட்? நம்ம ஐயா லீ குவான் you ஐயாவும் கல்விக்கு தான் முக்கியத்துவம்னு சொல்லியிருக்காங்க. கல்வி வளர்ச்சியால் தொழில் வளரும், தொழிலால் கலை வளரும். அது தெரியாம கூட நீங்க சும்மா மனசாட்சியை ஹேங்கர்ல மாட்டி வச்சுட்டு ரெண்டு பேர் பேசிட்டு போயிருக்காங்க. முதல்ல இளங்கோவன் அண்ணன் வந்தார், கலை கலாச்சாரம் தான் முக்கியம் அப்படின்னு. Okay, art and culture is really needed, I strongly agree. But education and economic is really really important. More than that, those people are here who do not understand Tamil, for them I'm translating. Thank you. Elangovan அண்ணன் வந்தாரா? கலை முக்கியம், நிறைய விருதெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னார், ஏத்துக்கிறேன். ஒரு உண்மை சொல்லட்டா, அவரு எஸ்யூஎஸ்எஸ்ல தமிழ் ஆசிரியரா படிச்சுட்டு இருக்காரு. கலை கலாச்சாரம் தான் முக்கியம்னா அப்ப எதுக்கு நீங்க கல்வியாளரா நீங்க? எதுக்காக இப்ப டீச்சர் ஆகணும்னு படிக்கிறீங்க? ஓகேங்களா? இது பாயிண்ட். அடுத்தது நம்ம பாண்டிமா தேவியார், ஓ சாரி சாரி இசக்கி_செல்வி அவர்கள். அவங்க சத்தமா பேசினா உண்மைன்னு நினைச்சிருவாங்க. பாவம் எங்க பனசி அண்ணனை ரெஸ்டாரண்ட்ல வெறும் சப்பாத்தி குருமா தான் பேசுவீங்களான்னு கேக்குறாங்க. அண்ணன் இங்க படிச்சிருக்காரு, ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு. இன்னொரு உண்மை என்னன்னா, பல நிகழ்ச்சிகளுக்கு அவர் புரவலரா இருக்காரு. அப்போ படிச்சு சம்பாதிக்கிறதுனால தானே எங்களை மாதிரி கலையை உருவாக்குறவங்க. நானும் உருவாக்குறேன், இல்லைன்னு சொல்லல, ஆனா ப்ரையாரிட்டி பெரிதும் அதுக்கு புரவலரா இருக்காரு. அதுக்கு நிச்சயமா அவருக்கு ஒரு கைத்தட்டல் நீங்க கொடுக்கலாம். உலக வரைபடத்துல ஒரு சிறிய புள்ளி தான் சிங்கப்பூர். ஆனா அது ஒரு வெற்றி புள்ளியா இருக்கிறதுக்கு காரணம் என்னங்க? கல்வியும் தொழிலும் தான்.
உலகம்ல பெரிய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. ஒருவர் முப்பது ஆண்டு காலத்திலேயும் ஒருவர் மாற்றம் வரும். இப்ப நம்ம அறுபதாவது ஆண்டுல இருக்கோம். அப்ப பெரிய மாற்றம் எதுல பாக்குறோம்? கல்வி முறையில ஒரு மாற்றம். அதே போல தொழில் தொழில் இங்க கத்துக்கிட்டு வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறாங்க, அங்க படிச்சுட்டு வந்து இங்க சம்பாதிக்கிறாங்க. சிங்கப்பூர் என்றாலே நம்ம நினைவுக்கு என்ன வரும்? கலை வருமா, கல்வி வருமா? மனசாட்சி இருக்கிறவங்க யோசனை பண்ணி பாருங்க. கேட்பது காதுங்க, உண்மைதான். நினைவில் வைத்துக் கொள்வது நம்ம நெஞ்சம் இல்லையா? கல்வி முறையிலையும் தொழிலையும் மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்திருக்கையா? ஆமாவா இல்லையா?
உண்மை உண்மை.
அந்த புரட்சி எதனால வந்துச்சு சிங்கைக்கு? Basic education is essential. உலக நாடுகள்ல பெரிய ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க, இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும், ஜப்பானுக்கும் சிங்கப்பூருக்கும். அந்த ஒப்பந்தம் எல்லாம் எது சம்பந்தப்பட்டது? கலை சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம் ஏதாவது இருக்கா? இல்ல தானே. கல்வி தொழில்முறை முன்னேற்றங்கள்ல தான் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. கல்வி கலாச்சாரம் தேவைதான், அது ஒரு பொழுதுபோக்கு. இப்ப பள்ளிக்கூடங்கள்ல கூட பிள்ளைங்களை ரிலாக்ஸ் பண்றதுக்கு தான் சிசிஏ இருக்கு, சரியா? அதுல என்ன பண்றாங்க? ஃபோக் டான்ஸ், இந்தியன் டான்ஸ் எல்லாமே சொல்லி தராங்க. அங்க கலையை வளர்க்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. மெயின் கோர்ஸ் என்னது? சாப்பாடு. சாப்பாடு தான் கல்வி. அடுத்தது உங்கள் கலையை ஆதரிக்க நல்ல யோசனை பண்ணி பாருங்க. அவங்க கலை கலைன்னு பேசுறாங்களே, அதை ஆதரிக்க என்ன வேணும்? எங்களுடைய தொழில் வேணும், தொழில் மூலமா வர பொருளாதாரம் வேணும் இல்லையா? அதுதானே. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். சிங்கப்பூர்ல மிகப்பெரிய பணக்காரர் யாரு? யாருக்காவது தெரியுமா? இரண்டு second February twenty twenty five Forbes நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. யாருக்காவது தெரியுமா? நானே சொல்லிடுறேன். அவர் தான் மிஸ்டர் கான் செங் லியாங். அவரு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காரு? அவருக்கு வர ப்ராஃபிட், பில்லியன் ப்ராஃபிட்ல நம்ம வாங்குறோம் தெரியுமா? கவர்மெண்ட்டுக்கு ஃபண்டு தராருங்க. எஜுசேவ் அவார்டு நம்ம பிள்ளைங்க வாங்குது இல்ல, அதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? அவர் படிச்ச கல்வி, அது மூலமா வந்த தொழில், அது மூலமா வந்த வருமானம் மூலமா இன்னைக்கு மிகப்பெரிய பணக்காரரா விளங்குறாரு. அதை அவங்க மறுக்க முடியுமா? கலைஞர்கள்,
உண்மையே பதில்.
முக்கியமா கலைஞர்கள் வராங்க. இப்ப ஏ ஆர் ரஹ்மான் வந்தாரு, நம்ம தேவா சார் வந்தாரு, இளையராஜா வந்தாரு. இவங்க எல்லாம் பாட்டு கலை தானே. அவங்க வளர்க்குற இடம் எது? அவங்க நாடி வர இடம் எதுங்க? சிங்கப்பூர் தான். ஏன்னா இது பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கின்ற ஒரே ஒரு காரணம் தான் அவங்க கலை இங்க வளர்க்க வராங்க. கலை கலாச்சாரம், கலை கலாச்சாரம் பேச
ஆமா. இளையராஜாவுக்கோ ஏ ஆர் ரஹ்மானுக்கோ மற்ற கலைஞர்களுக்கோ பணம் கொடுக்காம வந்து சிங்கப்பூர்ல செய்வாங்களா?
கண்டிப்பா செய்வாங்க. நீங்களே சொல்லுங்க நடுவர் அவர்களே, டிக்கெட்டோட காசு வேற நாட்டை கம்பேர் பண்ணும்போது டப்பு திகி மாதிரி இருக்கும். அதனால அவங்க இங்க வருவாங்க. கல்வியால் அறிவு முன்னேற்றம், தொழிலால் பொருளாதார முன்னேற்றம். கன்னி தமிழ் வாழ்வதே கணினி தமிழ் தான். அதுவும் இங்க இப்போ ஏஐ வந்துச்சு, ஏஐ டெக்னாலஜி. அதுல யாரு முன்னேறி இருக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் சிங்கப்பூர் தான்.
பழமரம் நாடி வரும் பறவைகள் போல இந்த அறுபது ஆண்டு கால கல்வியிலும் தொழில்நுட்பத்திலும் முன்னேற வேண்டுமானால் மழையாக பொழியும் முதன்மை நாடாக விளங்குகிறது சிங்கப்பூர். அந்த நாட்டை நான் தன அமிர்த வர்ஷினி என்றுதான் அழைப்பேன். கேட்காதவருக்கு சத்தமா சொன்னா கேட்கும், கேட்க கூடாது என்பவர்களுக்கு பக்கத்துல போய் சொன்னாலும் கேட்காது. நன்றி, வணக்கம்.
ஆஹா, மிக அருமையாக நிறைய கருத்துக்களை வைத்தார். கலைஞர்களை உருவாக்குவதும் இது போன்ற கலைகளுக்கு ஸ்பான்சர் செய்வதும் கூட கல்வியாளர்கள், தொழில் முனைவர், கல்வியால் வந்த அறிவு, அறிவால் வந்த தொழில், அந்த தொழில் மூலம் வந்த பணம், இவைதான் பயன்படுகிறது. எனவே மிக நல்ல கருத்துக்களை உலக அரங்கிலே நாம் போட்டித்தன்மையோடு திகழ்வதற்கு காரணமே வந்து நம்முடைய தொழிலும் ஆஹ் நம்முடைய கல்வியும் தான் என்று அழகா முடிச்சாங்க. நாம் ஒரு தீர்ப்பு சொல்லி ஆகணும், முடிவுக்கு வந்துட்டோம். இரண்டு அணிகளும் சிறப்பாக பேசினார்கள். முதல் முதலில் சிங்கப்பூரை உருவாக்கும் நிர்மாணிக்கும் போது முக்கியமான ஒரு கருத்தை தலைவர்கள் எடுத்தார்கள். அதுதான் இன்று வரை இந்த சிங்கப்பூருடைய பலமான ஒற்றுமைக்கும் ஸ்திரத்தன்மைக்கும், இந்த சிங்கப்பூர் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமே அதுதான், இந்த ஃபோர் அபிஷியல் லாங்குவேஜ். ஏன்னா தாய்மொழியை மதித்தார்கள். தாய் அவரவர் தாய்மொழியில் மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு வருகிறதோ அந்த நாடு சிறப்பாக முன்னேறும் என்பதற்கு சிங்கப்பூர் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. தாய்மொழியை எங்கிருந்தாலும் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த தாய்மொழிதான் கலையையும் கலாச்சாரத்தையும் வளர்க்கிறது. அந்த தாய்மொழி மூலமாக தான் பண்பாடு சேர்ந்து வளர்கிறது. ஊரிலிருந்து வெளிநாட்டிலே வேலை செய்கின்ற ஊழியர் ரிவர்வேலியிலே தீப்பிடித்த பொழுது குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய கலாச்சார பண்பாட்டை எது சொல்லிக் கொடுத்தது? தாய்மொழி. கல்வியை விட அங்கே அவர்களுக்கு அந்த மனித நேயத்தை சொல்லிக் கொடுத்தது அந்த கலை, அந்த பண்பாடு, அந்த தாய்மொழி மூலமாக வந்த ஒரு விஷயம்தான். இல்லை என்றால் அவ்வளவு உயிரை தன் உயிரை பணயமாக வைத்து அந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன? ஆக ஒரு நாட்டின் மொழி முக்கியமானதா இருக்கிறது. இந்த நாட்டை நிர்மாணித்த தலைவர்கள் அதை மிக அழகாக செய்தார்கள். ஆனால் நாம் இங்கிருந்து உலக வேறு ஒரு நாடுகளில் இருந்து பல்வேறு நாடுகள் யாரை வேலைக்கு அழைக்கிறார்கள்? மரம் வெட்டுபவர்களையா? கூலி தொழிலாளர்களையா? யாரை அழைக்கிறார்கள்? கல்வியாளர்களை. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கல்வியாளரை அழைக்கிறார்கள். அப்ப கல்வியாளர்களும் தொழில்தான் என்று இவர்களுக்கு தீர்ப்பு சொல்லலாமா? இல்லை கலை கலாச்சாரம் என்று இவருக்கு தீர்ப்பு சொல்லலாமா? ரெண்டு பேரும் சேர்த்து நம்மளை பத்திட்டாங்களா என்ன பண்றது?
ஆக ஏதாவது ஒரு பக்கம் தீர்ப்பு சொல்லித்தான் ஆக வேண்டும். எனவே கல்லானே ஆனாலும் கைப்பொருள் உண்டென்றால் எல்லோரும் சென்றங்கு எதிர்கொள்வர். படிக்காதவனாக இருந்தா கூட அவன்கிட்ட பணம் இருக்கா? If you have money, the people respect you. If you don't have money, don't have education, the people not respect you. சரி, கல்லானே ஆனாலும் கைப்பொருள் உண்டென்றால் எல்லோரும் சென்றங்கு எதிர்கொள்வர், இல்லானே இல்லாலும் வேண்டாம். Wife also don't like him because he no money. எனவே பணம் பிரதானமாக இருக்கிறது. பணம் பிரதானமாக இருக்க வேண்டும், தொழில் பிரதானமாக இருக்க வேண்டும் என்றால் கல்வி தேவைப்படுகிறது. கல்வி இருந்தால் அறிவு வளர்ச்சி வரும், அறிவு மூலம் தொழில் வளர்ச்சி வரும், தொழில் மூலம் பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதித்தால் நம் சிங்கப்பூர் நாடு எதற்காக முதன்மை நாடாக இருக்கிறது? காரணம் செல்வ செழிப்பில் முதன்மையாக இருக்கிறது. செல்வ செழிப்பில் முதன்மையாக இருக்கிறதால் சிங்கப்பூரிலே அனைத்து பறவைகளும் நம்மை நாடி வருகிறது. சிங்கப்பூர் இந்திய சமுதாயத்தின் அடையாளமாக இருப்பது என்ன? SINDA, Singapore Indian Development Association, S I C C I, Singapore Indian Chamber of Commerce and Industry, then National Library, Arts Council, Tamil அமைப்புகள் நிறைய, ரைட்டர் அசோசியேஷன், கவிமாலை, தமிழர் பேரவை, இத்தனை அமைப்புகள் சேர்ந்துதான் இந்த கலை நிகழ்ச்சிகளை மக்களுக்கு நடத்தி கொண்டிருக்கிறது, தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சிங்கப்பூர் பிரதானம் என்னவென்றால், யாரானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சான்றுதையும் கல்லாதவாறு என்று வள்ளுவன் சொன்னதைப் போல இங்கே வந்திருப்பவர்கள் அனைவரும் கல்வியாளர்கள். அவர்கள் கல்வியால் உயர்ந்து படித்து நல்ல ஒரு வருமானத்திற்காக சிங்கப்பூரை நாடி வருகிறார்கள். சிங்கப்பூரில் வருமானம் குறைவு என்றால் அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போவார்கள். சிங்கப்பூரில் வருமானம் குறைவு என்றால் அவர்கள் அமெரிக்காவுக்கு போவார்கள், பிரிட்டனுக்கு போவார்கள். சிங்கப்பூரில் வருமானம் அதிகமாக இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது, கலை கலாச்சாரம் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக சூப்பர் சிங்கப்பூர் ஒரு சூப்பர் ஸ்டார் நாடாக இருக்கிறது என்று அனைவரும் வருகிறார்கள். இருந்தாலும் நாம் தீர்ப்பு சொல்லி ஆக வேண்டும். ஏதாவது ஒரு பக்கம் கலையும் கலாச்சாரமும், arts and culture yes, education and business development yes, but we cannot give the both. இரண்டு பக்கமும் தீர்ப்பை நாம் அளிக்க முடியாது. We have to give the one side answer. கலை கலாச்சாரம் கலை கலாச்சாரமா and business and education என்று பார்க்கும்போது சிங்கப்பூரில் அமரர் திரு லீ குவான் you அவர்கள் சொன்னார்கள், குழந்தைகளை படிக்க வைக்கும் பொழுது கல்விக்காக பெற்றோர்கள் எவ்வளவு செலவழிக்கிறார்கள் பார்த்தீர்களா? அந்த ஒன்றே போதும். தன் பிள்ளை படித்து விட்டால் போதும், எங்கிருந்தாலும் நல்லா இருப்பான் என்று நம் பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். எனவே கல்வியும் தொழில் வளர்ச்சியும் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. கலையும் கலாச்சாரமும் வாழ்க்கையை சுவைப்படுத்த பயன்படுகிறது. சிங்கப்பூரை பொறுத்தவரை, இன்றைய பட்டிமன்றத்தை பொறுத்தவரை கல்வியும் தொழில் வளர்ச்சியும் தான் சிங்கப்பூரின் பிரதான அடையாளமாக திகழ்ந்தது என்று தீர்ப்பளித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திரு ஜோஸ், அவர் chairman I A E C chairman Mister Jose அவர்களுக்கு, ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா badminton I G, dance I G and bowling I G என்று பலவிதமான மக்களோடு கலந்து மிங்கிளாகி நிறைய நிகழ்ச்சிகளை செய்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கும் அவர் உறுதுணையாக இருந்தார் என்று அவருக்கு ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்து இந்த பட்டிமன்றத்தை ஒரு நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. வாவ், பெரிய பலத்த கைத்தட்டல். காசா இல்லை கலையா, எது ஜெயிச்சிச்சு தெரியல. அப்புறமா வந்து உங்களுக்கு முடிவுகள் நாங்க வந்து மேடையில அது கொடுப்போம். சோ மீண்டும் பெரிய பலத்த கைத்தட்டல். வாஹா பனாசை இளங்கோ சார் மற்றும் செல்வி. ஆஹ் அப்புறம் நம்ம குட்டி லோனிய மறக்க முடியுமாங்க? ஒரு பெரிய சேரிங்கோட நம்ம திரு சேவகன். மிக்க நன்றி.